வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன செய்தி பார்க்க போறோம்னா ஒரு சோகமான செய்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கடைக்குட்டி சிங்கம் படத்தில் நடித்த பாட்டி திடீரென மரணமா? அதிர்ந்து போன ரசிகர்கள். இந்த பாட்டி vijay பட நடிகையின் பாட்டி தானா? வெளியான இன்னொரு சுவாரஸ்யமான தகவல். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். தமிழ் சினிமா உலகில் பிரபலமான நடிகர்களில் ஒருவராக திகழ்ந்து கொண்டிருப்பவங்க தான் கார்த்திக் அவர்கள். இவர் நடிப்பில் வெளிவந்த பல திரைப்படங்கள் சூப்பர் ஹிட் கொடுத்திருக்கிறது. அந்த வகையில 2018ஆம் ஆண்டு கார்த்திக் நடிப்பில் வெளியான பாண்டியராஜ் இயக்கத்தில் வெளியாகியிருந்த படம்தான் கடைக்குட்டி சிங்கம். இந்த படத்தில் ஜாய்சா, பிரியா பவானி சங்கர், யுவராணி, அர்த்தனா, பின்னு, விஜய் சந்திரசேகர், சத்யராஜ் உட்பட பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்திருந்தாங்க. இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றது. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைத்தது மட்டுமில்லாமல் வசூல் சாதனையும் செய்திருக்கிறது. மேலும் இந்த படத்தில் கார்த்திகின் பாட்டி கதாபாத்திரத்தில் நடித்தவங்க தான் சரோஜா. இவங்க பிரபல நடிகையின் பாட்டி என்பது குறிப்பிடத்தக்கது. அவங்க வேற யாருமே இல்லைங்க, கீர்த்தி சுரேஷுடைய பாட்டி தான் சரோஜா. இவங்க கடைக்குட்டி சிங்கம் மட்டுமில்லாமல் வேறு சில படங்கள்ல நடிச்சிருக்காங்க. கீர்த்தி சுரேஷின் அப்பா மலையாளத்தில் மிக பிரபலமான தயாரிப்பாளர். இவருடைய அம்மா மேகனா. இவங்க பிரபலமான நடிகராக இருந்தாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு ஜோடியாக கூட நடிச்சிருக்காங்க. அதே போல கீர்த்தி சுரேஷின் பாட்டி சரோஜா பிரபலமான நடிகையாக இருந்தவங்க தான். தற்போது பாட்டி சரோஜாவுடைய புகைப்படம் தான் இணையதளத்துல அதிகமாக வெளியாகி வைரலாகியும் வருகிறது. தென்னிந்திய சினிமா உலகில் குறுகிய காலத்தில் பெரிய நடிகருடன் திரைப்படங்கள்ல நடித்து முன்னணி நடிகரின் ஒருவராக கீர்த்தி சுரேஷ் திகழ்ந்து வந்தாங்க. இவங்க தமிழ் மொழி மட்டுமில்லாமல் மலையாளம், தெலுங்கு என பிற மொழி திரைப்படங்கள்ல நடிச்சாங்க. இவங்க குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகமாகியிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து இவங்க பல குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் அவர்கள் தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரத்துடன் இணைந்து பல திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. இவர் நடிப்பில் வெளிவந்த பல திரைப்படங்கள் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பையும் வசூலையும் பெற்று தந்தது. கடந்த ஆண்டு இவங்க உதயநிதி ஸ்டாலின் வெளிவந்த மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளிவந்த மாமன்னன் என்ற திரைப்படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. இதைத் தொடர்ந்து சமீபத்தில் இவருடைய நடிப்பில் சைரன் என்ற படம் வெளியாகி இருக்கிறது. தமிழ்ல நடிப்பில் இவங்க வெளிவராத இருக்க படம் ரகு தாத்தா. இந்த படத்தை இயக்குனர் சுமன் அவர்கள் எழுதி இயக்கியிருந்திருக்கிறார். இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ் ஹிந்தி தெரியாத காவல் அதிகாரி கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. அதை அடுத்து இவங்க ரிவால்டு ரீடா, கன்னிவெடி போன்ற படத்தில் கமிட் ஆகியிருக்காங்க. இந்த நிலையில பேபி ஜான் என்ற படத்தில் நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த படத்தின் மூலம்தான் இவங்க பாலிவுட்டில் அறிமுகமாகி இருக்காங்க. இந்த நிலையில கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய பாட்டி திடீரென மரணம் அடைந்து போயிருப்பதாக சோசியல் மீடியாவில் ஒரு செய்திகள் வெளிவந்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த செய்தி நிறைய பேர் கீர்த்தி சுரேஷ் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.